ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்க, புதுசாக போட்ட குட்டி. நான் முதல் தடவை பார்த்தேங்க குட்டி போட்டது. எனக்கே ரொம்ப இதுவாக இருந்துச்சு. முதல் தடவை பார்த்தேன் புதுசாக போட்ட குட்டி பாருங்கள். இப்போ தான் அம்மா இதுலேருந்து வந்திருக்கு. பாவம் ரொம்ப ஆடு ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சுங்க. அது எடுக்கக்கூடாது இல்லையா, வெளில வரப்போ எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதான் இப்போ போட்ட உடனே எடுத்தேன். இங்கே பாருங்க, அம்மா கொஞ்சறாங்க பாருங்க, புள்ள பிறந்தது. முதல் தடவை பார்த்தேங்க. இது மாதிரி நான் பார்த்ததே இல்லை. இதுக்கு முன்னாடிலாம் வந்து ஆட்டுக்குட்டி வந்து போட்டுட்ருக்கோம், அப்போ தான் வந்து பார்த்துருக்கேன். இப்போ தான் முதல் முறை வந்து அது வந்ததே பார்த்தேன். ஆனால் வீடியோ எடுக்கலை, எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால் எடுக்கலை. பாருங்க, பிறந்த குட்டி அம்மா கிட்ட வந்து செல்லம் கொஞ்சிட்ருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? குட்டி பாப்பாங்க, குட்டி பாப்பா, குட்டி பாப்பாங்க. இதை பாருங்க, அவங்க அம்மா கிட்ட செல்லம் கொஞ்சிட்ருக்கு. ஓ, ஆனால் இப்போ எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தான் எனக்கு தெரியல. நான் யாரை போய் கூட்டின்னு வரதுன்னு எனக்கு தெரியல. எங்கள் வீட்டில் இருந்தால் ஆளுங்களை கூட்டின்னு வரணும். நான் தான் கழனி ஆடை பார்த்துட்ருக்கேன். இங்கே தான் வந்து இது மாதிரி குட்டி போட்டிருச்சு. நான் வீட்டில் போய் தான் ஆளை போய் கூட்டிகிட்டு வரணும், அடுத்து என்ன பண்ணணுன்ட்டு. நீங்களும் இது மாதிரி குட்டி பிறந்து அதை பார்த்துருக்கீங்க, இது மாதிரி குட்டி உங்கள் வீட்லேயும் பிறந்திருக்கா என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியலை, ஏன்னா முதல் முறை பார்த்தேன் இல்லையா, ஒரு மாதிரி இருக்குது. அதான் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.